கிருஷ்ணர் மற்றும் கர்ணர். துரியோதனன் உடனான அமைதிப் பேச்சுவார்த்தைகள் தோல்வியைத் தழுவியதைத் தொடர்ந்து, கிருஷ்ணர் துரியோதனனின் சிறந்த போர்ப்படைத் தளபதியான கர்ணனை அணுகினார். கிருஷ்ணர் கர்ணனிடம் பாண்டவர்களின் மூத்தவரான அவரது அடையாளத்தை வெளியிட்டு அவரை பாண்டவர்களின் பக்கம் சேர்த்துக் கொள்ள கேட்கின்றார். அவர் பாண்டவர்களின் மூத்தவராக இருப்பதால் தர்மர் கர்ணனை பெரிய அரசனாக்க கண்டிப்பாக இந்திரபிரஸ்த நாட்டின் முடிசூட்டுவார் என்று ஸ்ரீ கிருஷ்ணர் உறுதியளிக்கிறார். கர்ணன் அந்த சிறந்த வாய்ப்பை மறுக்கின்றார். ஏனெனில் அவர் கடந்த காலத்தில் துரியோதனன் மீது வைத்திருந்த விசுவாசம் காரணமாகும். மரபு வழியில் பாண்டவர்களுடன் பிணைப்பு இருந்தாலும் அவர் துரியோதனின் பக்கம் இருக்க நிர்பந்திக்கப்பட்டிருந்தார். அவர் யுதிஷ்டிரர் ஒரு நேர்மையான மனிதர். மேலும் அவருக்கு தன்னை விட கர்ணன் வயதானவர் என்று தெரியும். உடனடியாக யுதிஷ்டிரர் தனது மகுடத்தை அவருக்கு அளிப்பார் என்று கண்ணன் கூறினார். இருப்பினும் துரியோதனனுக்கு தனது நன்றிக்கடனை செலுத்த கர்ணன் இந்திரபிரஸ்தாவின் மகுடத்தை துரியோதனனுக்கு அளிக்கலாம். கர்ணனின் இந்த எண்ணம் தர்மத்துக்கு எதிராக இருந்தது. அவர் மேலும் கிருஷ்ணரிடம், நீண்ட காலமாக பாண்டவர்களுடன் உண்மையின் பக்கம் இருக்கிறீர்கள். தோல்வி என்பது அவருக்கு நிச்சயம் என்பதை நினைவூட்டினார். கிருஷ்ணர் வருத்தமடைந்தார். ஆனால் கர்ணனின் விசுவாசத்தை பாராட்டினார். அவரது முடிவை ஏற்றுக்கொண்டார். கர்ணனிடம் அவரது மரபு வழி பற்றிய உண்மை ரகசியமாகவே இருக்கும் என்பதை உறுதியளித்தார். கிருஷ்ணர் மீண்டும் கர்ணனை அவரது நேர்மைக்காக பாராட்டி மண்டியிட்டு வணங்கினார். தெய்வம் மனிதனிடம் மண்டியிடுவது ஒரு சிறந்த முன்னுதாரணம் ஆகும்.